திமுகவை தோற்கடிக்க தமிழக மக்களே தயாராகிவிட்டதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்ற பாஜக மையக்குழு மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமித்ஷாவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அவருக்கு முருகன் சிலை மற்றும் வேல் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ் மொழியில் பேச முடியாததற்கு வருந்துவதாக கூறினார். வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகளை அவர் கேட்டுக்கொண்டார். தம்முடைய கவனம் முழுவதும் தமிழ்நாட்டின் மீதே இருப்பதாகவும் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுகவை அமித்ஷாவால் தோற்கடிக்க முடியாது என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறி வருவதாகவும், ஆனால் தமிழ்நாட்டு மக்களே திமுக அரசை தோற்கடிக்க தயாராகிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நம்மளுடைய ஒற்றுமையையும். और मित्रों, टास्मैक घोटाला 39,000 करोड़ का घोटाला हुआ, 39,775 करोड़। 39,000 करोड़ में से तमिलनाडु के हर गांव में प्राइमरी स्कूल में दो नए कमरे बनाए जा सकते हैं, दो नए कमरे बनाए। 39,000 करोड़ रुपया टास्मैक के माध्यम से तमिलनाडु सरकार चालू कर गई है। ये तमिलनाडु सरकार 100% 100% फेलियर गवर्नमेंट है। और 2026 25 में दिल्ली में सरकार बनी, 26 में तमिलनाडु की बारी है।
முன்னதாக மீனாட்சி அம்மன் கோவிலில் அமைச்சர் அமித்ஷா தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு பூரண கும்ப வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமித்ஷாவுடன் தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் எல் முருகன், மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் மீனாட்சி அம்மன் கோவிலில் வழிபட்டனர்.